Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
எதிர்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழப்பார், டெபாசிட் இழப்பார் சார். ஏன் இவருக்கு தேர்தல் பணியாற்றிய நமச்சிவாயம் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய ஜான்குமார் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய லட்சுமி நாராயணன் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய சிவகொழுந்து கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய மல்லாடி கிருஷ்ணாராவ் கூட இல்ல. எங்க ஓட்டெல்லாம் சேர்ந்ததுதான் சார் அந்த ஓட்டு. அப்ப அவரு மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறேன்னு சொல்லும் பொழுது ஏன் Congress வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் நான் சொல்ல முடியாதா? சொல்லக்கூடாதா? ஏன் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா?
நீங்க ஆறு பேர் இல்லாதது உங்களுக்கு பலவீனம். உங்களுக்கு நீங்க ஆறு.
ஆமா, ஏன் Congress பலவீனம் தான் இல்ல? Congress எங்க ஸ்ட்ரென்த்தா இருந்தா சொல்லுங்க. ஏன் எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்க வேண்டியது தானே? பதினஞ்சு எம்எல்ஏ இருந்து எப்படி ரெண்டு எம்எல்ஏ வந்தது? நீங்க பலமா இருந்தா ஜெயிக்க வேண்டியதானே சார்? எதை வச்சு நீங்க நிர்ணயம் பண்றீங்க? அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வச்சுதான், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் அந்த கட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்பதை வச்சுதான் அந்த கட்சி பலமா பலம் இல்லையான்னு முடிவு பண்றோம். அப்ப இன்னைக்கு பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் Congress சட்டமன்ற உறுப்பினர் இந்த இடத்துல ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் நாங்க இருக்கிறோம்? ஒன்பது சீட்டு போட்டு போட்டி போட்டதுல கிட்டத்தட்ட நாங்க ஆறு சீட்டுக்கு மேல நாங்க சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு வந்திருக்கிறோமா இல்லையா?